بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தொடரிலே சில நகரங்களில் இமாம் சலாம் கொடுத்ததும் ஆயத்தல் குர்சி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்ற ஆயத்தல் குர்சியை சத்தமிட்டு ஓதுகிறார். பின்னர் அவர் எப்தோ பித்துவா கூட்டு பிரார்த்தனை செய்கிறார். பின்னால் இருந்த மாமூம்கள் அவருடைய பிரார்த்தனைக்கு ஆமீன் கூறுகிறார்கள். அதற்கு பின்னர் எல்லோருமாக சத்தமிட்டு ஜஹர் செய்து இறைவனை நினைவு கூறுகிறார்கள். ஒவ்வொன்றும் தனித்தனியாக செய்யப்படுகிறது. ஃபமா ஹுக்மு ஹாதல் அமல், இந்த செயலின் சட்டம் என்ன என்ற கேள்விக்கு பதிலாக, முதலாவது கிராத்துல் இமாமி ஆயத்துல் குர்சி ஜஹரன், இமாம் சலாம் கொடுத்த பிறகு ஆயத்துல் குர்சியை சத்தமிட்டு ஓதி பின்னர் கூட்டு பிரார்த்தனை செய்வது, அதற்கு மாமூம்கள் ஆமீன் கூறுவது, நிச்சயமாக அது இளம் மெரிது அனி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வல அஸ்ஹாபிஹி, நபிகளாரை தொட்டுமோ நபி தோழர்களை தொட்டுமோ அந்த செய்தி வரவில்லை. ஆகவே மார்க்கத்தில் வராத ஒன்றை இபாதத்தாக எடுத்துக்கொள்வது அது ஒரு நூதனமான பித்அத்தான செயலாக இருக்கும். இரண்டாவது அல் ஜஹரு பி தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ் வ தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் வ தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சத்தமிட்டு சொல்வதோடு அல்ஹம்துலில்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ அஸ்தக்ஃபிருல்லாஹ என்று கூறுவது, அஸ்தக்ஃபிருல்லாஹ என்று கூறுவது, வத்தஹ்லீல் அதே போல வஅத ஸலாத்தி அல் மக்தூபத்தி பரலாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவது, நிச்சயமாக இது நபிகளாருடைய வழிமுறை என்றும் உள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறியதைப் போல, கான ரஃபு ஸௌத்தி பிதிக்ர் ஹீன யன்சரிஃபு الناس மின் மக்தூபத்தி அலா அஹதி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபிகளாருடைய காலத்திலே பரலாக்கப்பட்ட தொழுகையினின்றும் மனிதர்கள் திரும்பிச் செல்கின்ற நேரத்தில் திக்ரை கொண்டு சத்தத்தை உயர்த்துபவர்களாக இருந்தார்கள் செய்தி புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஃபர்லாக்கப்பட்ட ஐங்கால தொழுகைக்கு பின்னால் திக்ரை சத்தமிட்டு ஓதுவது அவசியமாகும். ஏன்? இக்திதாஅன் பிஸ்ஸஹாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஃபி அஹதின் நபி அலைஹிஸ்ஸலாம், நபிகளாருடைய காலத்திலே சஹாபாக்களை கொண்டு பின்துயர்வதாக இருப்பதனால் ஐங்கால தொழுகைக்கு பின்னால் இவைகளை சத்தமிட்டு ஓதுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பிந்தி வந்த மாமூங்கள் தொழுது கொண்டிருந்தால் அவர்களுக்கு இடையூறு செய்யாத வகையிலே சத்தத்தை உயர்த்த வேண்டும். சத்தத்தை உயர்த்துவதனால தொழுகையாளிகளுக்கு இடையூறாக இருக்கும் என்றிருந்தால் சத்தத்தை தாழ்த்தி கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.